திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அன்பும் அருளும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்ணும் பயனும் அது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழால் வளர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உடையர் பிறர்க்கு. அன்போடு ஏங்க வழக்கென்ப ஆரூர்க்கு எங்கூடு ஏங்க தொடர்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அரியார் மறத்திற்கும் அஃதே துணை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருக்கக் காய் கவர்ந்தற்று. செய்யாமை செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிது ஞாலத்தில் மாணப் பெரிது. பயந்தூக்கால் செய்த உதவி நயந்தூக்கி நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யும் தனைத்திணையார் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டாற் சால்பின் வரைத்து. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் நுட்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உழுவர் தங்கண் விழுமு துயிர்தவர் நட்பு. நன்றே மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இல்லாச் செய்த அவர் செய்தது ஒன்று நன்று உள கெடும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்று மகற்கு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறினும் உய்த்துவிடும். காக்க பொருள் அடக்கத்தை ஆக்கமது நூங்கு இலை உயிர்க்கு. நிலையின் திரியாத அடங்கியான் தோற்றம் அடையின் மாணப் பெரிது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் இருமையுள் ஆமாக்க உரித்து. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உறினோ ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தன்னை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தன்னுவர் தன்னை இகழ்வாரை நோப தேவன். பசையிலே வாழ்வாரே வாழ்வார் இசையிலே வாழ்வாரே வாழாதவர். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியர் கண்ணும் உள. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இலாகியாங்கு. வாய்மைப்படுவது யாதெனும் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். பொய்ம்மையும் வாய்மை யிடத்துப் புரைத்திருந்த நன்மை பயக்கும் எனின். தன்னஞ்ச அறிவு பொய்யிருக்கப் பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நல நன்னையும் செய்து விடல். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கும் உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் நீயப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க்கெட்டினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். உளமில்லாதவர் எய்தார் உலகத்து வலியும் என்னும் செருக்கு. உழுவதெல்லாம் உயிர் உள்ளால் மற்றதே தளினும் தளாமை நேர்த்து. முகமது நட்பன்று நட்பல்லது.